துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் துலாம் ராசிக்கான தினப்பலன்களை கண்டு வருகிறோம். இன்று 26/5/2021 புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று துலாம் ராசியின் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 8இல் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. மேலும் சந்திரன் 2ஆம் இடத்திலும் சனி 4இலும் அமைந்துள்ளது. இன்று உங்கள் உடல்நிலையை பேணி காப்பதில் அதிக கவனமும் அக்கறையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இன்று அமைந்துள்ளது. உங்களது உடல் நலன் இன்று சிறப்பானதாக அமைய வேண்டுமென்றால் தேவையில்லாத எந்த ஒரு பயிற்சிகளையும் அல்லது முயற்சிகளையும் செய்து உடல்நலனை பாதிக்கும்படி செய்து கொள்ள வேண்டாம். சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏற்பட்டிருந்த தடைகள் இன்று விலகுவதற்கான வாய்ப்புகள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமானதாக உள்ளது. ஆனால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வயிற்று வலி போன்ற இதய நோய்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இன்று உள்ளது. கவனமாக செயல்படவும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன லாபம் இன்று மிகவும் நன்றாகவே இருக்கும். இன்று துலாம் ராசியின் அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். துலாம் ராசியின் அதிர்ஷ்ட எண் 3. நீங்கள் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதன் மூலமாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் அதிகாலையிலேயே மொபைலில் வந்தடையும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் காலையில் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு நமது வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.